அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மோடி பேசிய பேச்சுக்கு இன்றைக்கு திரை உலகம் திரண்டு வந்தது. ஊடக உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஊடகங்களும் திரண்டு வந்து அவர்களது கண்டனங்களையும் மோடியினுடைய பண்டவாளங்களை தண்டவாளத்தில் ஏற்றக்கூடிய வேலைகளை ஊடகங்கள் செய்தவுடனேதான் உள்ளூர் ஊடகங்கள் முதற்கொண்டு இன்றைக்கு வந்து உண்மையை சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. எல்லா ஊடகங்களும் சொல்லல, இன்னமும் ஊர்க தொட்டு நக்கிற ஊடகங்களும் இருக்கிறது. அப்படியான ஊடகங்களுக்கு மத்தியில உண்மையை உடைச்சு சொல்லக்கூடிய ஊடகங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு சினிமா துறை, சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பிரகாஷ்ராஜ் படத்துலதான் அவர் வில்லன். ஆனா உண்மையிலே அவர் வந்து நேர்ல அவர்தான் ஹீரோ. ஏன்னா அதாவது பத்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மோடியினுடைய அட்டூழியத்திற்கு அநியாயத்திற்கு எதிராக தனது சாட்டையை சுழற்றி கொண்டிருக்கிறார் யாரு? பிரகாஷ்ராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். இஸ்லாமியருக்கு எதிராக அவர் என்னெல்லாம் பேசுறாரோ, இஸ்லாமியருக்கு எதிராக மாத்திரம் இல்லை, இந்த இந்தியாவுக்கு எதிராக அவர் என்னவெல்லாம் பேசுறாரோ அவர் அனைத்திற்கும் தக்க ஆதாரங்களோடு சான்றுகளோடு அவர் என்ன செஞ்சிருவாரு, உடனே அவருடைய பதிவு பேஜில பதிவு போட்டுருவார். நேர்காணல்ல கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்துருவாரு. ஏற்கனவே மோடி பேசினார்ல, ஃபர்ஸ்ட் பேசும்போது அதுக்கு இவர் சொன்னார். ஏன்னா என்ன இப்ப மறந்துருப்பீங்க அதை. என்ன பேசினார் அப்படின்னா, முஸ்லீம் லீக் கட்சியோட ஒப்பிட்டு எதை பேசினார், காங்கிரஸ் கட்சியை ஒப்பிட்டு பேசினார். முஸ்லீம் லீக் கட்சி மாதிரி போய் கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சின்னு. அதுக்கு உடனே இன்டர்வியூ நேர்காணல் எடுக்கும்போது அழகிய முறையில அதுக்கும் நிறைய கேள்விகளை தொடுக்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது பிரகாஷ்ராஜ் என்ன பண்றாருனாக்க இதை இதையும் சேர்த்துக்கிறார், இதுக்கு சேர்த்து பதில் சொல்றாரு. இப்ப என்னன்னா ஒரு இது எடுக்கிறாங்க, ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்ப வந்து மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கிறாரு. இதுக்கு பகிரங்கமாக மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி ஆங்கிலத்தில் அவர் அழகான ஒரு பேட்டியை கொடுக்கிறார்.
But when our Prime Minister talks, it becomes Muslims. But when our Prime Minister talks, it becomes Muslims. But when our Prime Minister talks, it becomes Muslims. And this, to what extent he is stooping down. If Manmohan Singh ji was talking about minorities, but when our Prime Minister talks, it becomes Muslims. So what is that hatred he has at him? My, my request to him, so this is not a time to joke. We have to be very serious. This is a parliamentary elections, and we can't have a leader like that that who hates our community. India is not known for that. And I think uh, he has to say sorry to Muslims. Yeah. Prime Minister, he should understand this, to what extent he is stooping down. If Manmohan Singh ji was talking about minorities, but when our Prime Minister talks, it becomes Muslims. So what is that hatred he has at him? My, my request to him, so this is not a time to joke. We have to be very serious. This is a parliamentary elections, and we can't have a leader like that that who hates our community. India is not known for that. And I think uh, he has to say sorry to Muslims. Yeah.
நாட்டின் ஒற்றுமையை வெறுக்கக்கூடிய நபராக பிரதமர் மோடி இருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டை நடிகர் பிரகாஷ்ராஜ் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.
அப்ப இன்றைக்கு வந்து எத்தனையோ இஸ்லாமியர்கள் பேரளவில் அவர்களை வந்து இஸ்லாமிய லிஸ்ட்ல பேர்ல ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், நாசரு, அதே மாதிரி ராஜீவ் கிரண், இப்படி பேர்ல இருக்கும், பேர்ல உலகத்துல பேர்ல இருக்கும். ஆனா மறுமை நாளில் முஸ்லிம்களை யார் முஸ்லிம் என்பதை தீர்மானிப்பது என்பது இந்த பேரை வச்சு கிடையாது, நடவடிக்கையை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும். இருந்தாலும் இந்த உலகத்துல ஒரு சின்ன உணர்வு இருக்கும், ஷாருக் கான், சல்மான் கான் அவன் முஸ்லீமா அப்படிங்கிற உணர்வுலாம் இருக்கத்தான் செய்யும், இல்லாம இருக்காது. அதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் இருக்கிறாரு. அப்ப இவ அவரெல்லாம் கன்வெர்டட், ஓகே, கன்வெர்டடு உள்ளவங்களுக்கு தான் அதிகமான உணர்வுகள் இருக்கும், அதிகமான ரோசம் வரும் இஸ்லாத்தை பத்தியும் முஸ்லீம்களை பத்தியும் பேசும்போது. ஆனா அவரெல்லாம் ஏன் இப்படி இருக்காருங்கிறது தெரியல, இளையராஜா ஏன் இப்படி இருக்காருங்கிறது தெரியல. ஆனா பிரகாஷ் ராஜை பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு அவருக்கு ரோசம் வந்து கொடுக்குறாரு. ஆனா சூடு சொரணை இல்லாம இந்த பேரளவு அந்த ஆரியா இந்த அவெல்லாம் இருக்கிறாங்க, எதுக்கு தான் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு கண்டன அறிக்கை என்ன, ஒரு கருத்து எதுவுமே இல்லைங்க. இந்த அளவுக்கு பேசிருக்கிறார் மோடி. கொஞ்சம் கூட இவருக்கு வாய்ப்புகள் எல்லாம் இல்லாம போயிருக்குது. யாருக்கு? பிரகாஷ் ராஜை பொறுத்த வரைக்கும் ஏதாவது இப்ப தமிழ்ல படம் நடிச்சாங்கன்னா இதை மொழிபெயர்த்து வேற மொழியில விடுவாங்க. ஆனா சில இவருக்கு இதனால மோடியை பத்தி பேசுறதுனால வாய்ப்புகள் எல்லாம் இவருக்கு தவறி போயிருக்குது, வாய்ப்புகளே வராம எல்லாம் போயிருக்கு. நான் வாய்ப்பை பத்திலாம் நான் கவலைப்படவே கிடையாது. மோடி அவரே சொல்றாரு, என்ன, நான் வந்து மோடியை பத்தி பேசுறதுனால எனக்கு பட வாய்ப்பு போகுதா? போயிட்டு போகுது. நான் என்னுடைய வருமானத்தை வச்சு, இருக்கிற வருமானத்தை வச்சு, வர்ற வாய்ப்பை வச்சு நான் பயன்படுத்தி கொண்டு நான் சாப்பிட்டுக் கொள்வேன். எனக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக ஒரு சமூகத்திற்கு, ஒரு சகோதரனுக்கு பாதிப்பு ஏற்படும் போது நான் குரல் கொடுக்காமல் இருந்தால் நான் உண்மையிலேயே உணர்வுள்ள மனிதன், உணர்வற்ற மனிதன் தான், உணர்வுள்ள மனிதன் அல்ல என்பதை அவர் தெல்ல தெளிவாக பயப்படாம அச்சப்படாம, ஏன்னா மோடிய களி ஊத்துறதுல அந்த அளவுக்கு வந்து கண்ணியத்தோட கழுவி ஊத்துவாரு. அந்த மாதிரியான ஒரு நபர் இன்றைக்கு இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல தன்னுடைய கருத்துக்களை தெல்ல தெளிவாக பதிந்து கொண்டிருக்கிறார். அப்ப இப்படியான ஆட்களும் இருக்கிறார்கள் பாருங்க. இன்னொன்னு, முஸ்லிம்களுக்கு ஆதரவாங்க எதிராக எல்லாம் படம் நடிக்க மாட்டோம், எதிராக படம் நடிக்க மாட்டோம். ஆனா ஆதரவாகத்தான் பாட்ஷா, என்ன லால் சலாம், எப்ப விளையாட்டுல போய் மதத்தை காக்குறீங்களப்பா அப்படின்னு கேக்குறாரு. படம் ஃபெயிலியர் என்ன கேட்க சங்கின்லாம் சொல்றாங்க, அவர் பெரிய சங்கி அப்படின்னு அவங்க மக சொல்றாங்க. சங்கினா என்னன்னு அவங்க மக கேக்குது. சங்கினா விளக்கத்தை கொடுத்தவன்னா இல்ல எங்க அப்பா சங்கி இல்லைன்றாங்க. இப்ப வந்து வாயை திறக்காம இருக்காரு ரஜினி. நான் இஸ்லாமியருக்கு ஆதரவு, நான் இஸ்லாமியருக்கு சப்போர்ட்டு, இந்த நாட்டை விட்டு முஸ்லீமை துரத்துனா முதல்ல நான் தான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு முன்னாடி ஃபர்ஸ்ட் சி ஃபர்ஸ்ட் சிஏ போராட்டம் நடந்துச்சுல, அப்ப ரஜினி வந்து என்ன செய்யறாரு, பேசுறாரு. அதற்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து சங்கிக்கு ஈக்குவலா இருக்குது. அப்ப சங்கிக்கு ஈக்குவலா இருக்கவும் இவர் சங்கின்னு முத்திர ஊத்தப்படுறாரு. அதை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யறாருன்னா லால் சலாம்னு படம் நடிக்கிறாரு. இப்ப நீ வெளிப்படுத்தணும். இப்ப ரஜினி என்ன செய்யணும்னா இப்ப தைரியமா கருத்து போடணும். இப்ப போட்டீங்கன்னா ஓகே, நீங்க சப்போர்ட். ஏன்னா மோடி பேசியிருக்கிறாருல, ஏன்னா மோடி வந்து மோடி வகைராக்கள் அழைப்பு கொடுத்ததை வச்சுதான் இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க அந்த பாபர் மசூதியை இடிச்ச இடத்துல கோயில் கட்டினாங்கல்ல, அதுக்கு ரஜினிகாந்த் போறாரு. யோகி ஆதித்யநாத் கா என்ன செய்யறாரு, அவர் காலில் போய் ரஜினி விழுகிறாரு. அப்ப இவர் நடவடிக்கை எல்லாம் பார்ப்பாங்களா இல்ல, இவர் என்ன சரியில்லையே, இவர் வந்து நியாயமான இஸ்லாமியன் சப்போர்ட்னு இருக்க வேணாம், ஒரு நியாயமான ஆள் மாதிரி இல்லை. அல்லது இவர் மாதிரி எந்த கருத்தும் அஜித் என்ன செய்வாரு, எந்த கருத்தும் சொல்ல மாட்டார், எந்த அரசியல் கருத்து சொல்ல மாட்டார், எதுவும் சொல்ல மாட்டார். அவர் உண்டு வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பாரு. ஏன்னா அப்படி ரஜினி போகல. இப்போ ஒரு சார்பு கருத்தா இருக்கே என்று சொல்லி மக்கள் வந்து வெளியில ஆய்வு பண்ண உடனே இவரை பத்தி தெரிஞ்சு போகுது. அப்புறம் என்ன பண்றாரு, திடீர்னு அதெல்லாம் மீட்கிறதுக்கு, ஏன்னா அவர் மாறி மாறி தான் பேசுவார். எப்படி திருவள்ளுவருக்கு வந்து சாயா பூச பார்த்தாங்களோ காவிச்சாயம், அந்த மாதிரி எனக்கு காவிச்சாயம் பூச முடியாதே அப்படின்றாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு, காவி கூட்டத்தோட சேர்ந்து அவர்களுக்கு உள்ள வேலைகளை பூராமே என்ன செய்யறாரு ரஜினி பண்றாரு. அரசியலுக்கு வருவேன் பாரு, அப்புறம் வரமாட்டேன் பாரு, அப்புறம் வந்து குரல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன செய்வாருனாக்கா அந்த சமயத்துல ஒரு ஆதரவு மாதிரி ஏதாவது ஒரு வேஷங்களை போடுவாரு. அதான் படம் ஓடணும்ல, வயசாகி போச்சுல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப அவர் குரல் கொடுக்குமா இல்லையா, குரல் கொடுக்கல. கருத்து சொல்லணுமா இல்லையா, கருத்து சொல்லல. அறிக்கை விடணுமா இல்லையா, அறிக்கை விடல. அப்ப இவ்வளவு இவ்வளவு ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன சமூக ஊடகங்கள்ல பத்திரிகையில எந்த பேஜை பார்த்தாலும் மோடி பேசின பேச்சு தான் வந்துகிட்டு இருக்கு எல்லா பேஜ்லையும். அப்ப சைலண்டா இருக்கிறது, இதுக்கு பேர் தான் சைலண்ட் சங்கிங்கிறது. ஏன் ரஜினியை சைலண்ட் சங்கின்னு சொல்றாங்கன்னா இதுக்கு பேர் தான் சொல்றது. ஏன்னா இப்ப ரஜினியை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு, நம்ம மக்களே ஒழுங்கா குரல் கொடுக்கலையே, பேரளவுள்ள முஸ்லிம்களே சினிமா துறையில குரல் கொடுக்கலையே. அப்ப இந்த வகையில் பிரகாஷ்ராஜ் அவர்களை உண்மையிலேயே நாம் வந்து அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அவரை நாம் பாராட்டுகிறோம். இஸ்லாமிய சமூகம் அவருக்கு ஒரு பாதிப்பு என்றால், ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு நெருக்கடிகள் பாதிப்புகள் வரும், என்றைக்காவது வரும். அவர் தைரியம் போட இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. பாதிப்பு வரும்போது நம்ம கண்டிப்பாக குரல் கொடுக்க வேண்டும். ஏன்னா எங்கோ உள்ள ஒருவர் தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும், தன்னுடைய வருமானத்திற்கு ஒரு பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டாலும், வாய்ப்புகள் பண வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு நான் குரல் கொடுப்பேன் என்று சொல்லி பாஜக எதிர்க்கிறது மாத்திரம் அவர் நோக்கம் கிடையாது. யார் பாதிக்கப்பட்டாலும் அங்கே குரல் கொடுப்பார். அதிகமா பாஜக தான் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது, பிரச்சனை அதுதானே. அப்ப அது அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், வரவேற்கத்தக்கது. அப்ப இப்படியான நபர்களை, இப்படியான மனிதர்களை நம்ம கண்டிப்பா ப்ரொமோட் பண்ணி ஆக வேண்டும், மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாக வேண்டும். அப்படி சேர்க்கக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகிய அருள்வானாக. வாஹிருதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.